வணக்கம். நான் திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தின் பொதுச் செயலாளர். நாங்கள் இந்த தடவை இந்த ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரில் பங்கு கொள்வதற்காக தாயகத்திலிருந்து நாம் மூவர் இங்கு வந்திருக்கின்றோம். நான் ஏற்கனவே ஏழு எட்டு தலைவர்கள் இந்த ஜெனிவா கூட்டத்தொடரில் பங்கு பற்றிய ஒரு ஆள். இந்த தடவை என்னுடன் இரு புதுமுகங்களை மிகவும் சிரமத்தின் மத்தியில் அழைத்து வந்திருக்கிறோம். ஏனென்றால் இளைய தலைமுறை இந்த ஜெனிவா கூட்டத்தொடரில் பயிற்சி பெற வேண்டும். நாங்கள் வயதானவர்கள் இயலாமல் போகும்போது அவர்கள் அதை கொண்டு நடத்த வேண்டும் என்பதற்காக. அதே போல இந்த த புலம்பெயர் தேசத்திலும் இருக்கிற இளைய தலைமுறைகள் இதே கடமையை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த இங்கு நாங்கள் இந்த திங்கட்கிழமை அன்று அந்த இலங்கை தொடர்பான தீர்மானத்தின் மீது சர்வதேச நாடுகளின் அபிப்பிராயங்களை மதியம் பன்னெண்டு மணிக்கு நடைபெற்றது. அதை நாங்கள் அவதானித்தோம். அதிலே சில நாடுகள் எங்களுக்கு சார்பாக எங்களுக்கு நடந்தது ஒரு மனித உரிமை மீறல் என்றும் இனப்படுகொலை என்றும் பலவிதமாக எங்களுக்கு சார்பான அறிக்கையினை அங்கு தெரிவித்திருந்தார்கள். எங்களது பிரச்சனை தீர்க்கப்பட்ட வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று. உண்மையாகவே அது சந்தோஷம். ஆனால் மிகுதியான ஒரு சிலர் மதில் மேல் பூனை போல அங்கும் சரி என்று சொல்லாமல் இங்கும் சரி என்று சொல்லாமல் ஒரு நழுவல் போக்கிலே அங்கு தமது கருத்துரைகளை தெரிவித்திருந்தார்கள். அதைவிட இன்னும் சிலர் இலங்கை அரசாங்கத்துக்கு சார்பாக அங்கு மனித உரிமைகள் தற்போது மேம்படுத்தப்பட்டுள்ளன, பொருளாதார அபிவிருத்தி மேம்படுத்த வேண்டும், இலங்கைக்கு அழுத்தத்தை கொடுக்காதீர்கள் என்ற பற்ற என்ற விதத்திலும் கதைத்திருந்தார்கள். இதை எல்லாவற்றையும் இந்த சர்வதேச நாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் அவதானித்திருப்பார்கள். இதை அவதானித்து எங்களுக்கு நடந்த கொடுமைகளை என்ன என்ன என்பதை அந்த எங்களுக்கு ஆதரவில்லாத நாடுகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். உண்மையினை அவர்களுக்கு கூறும்போது அவர்கள் நிலைப்பாடு கட்டாயம் முற்றுமுழுதாக மாறாவிட்டாலும் ஒரு நடுநிலை போக்கையாவது கடைபிடிப்பார்கள். அதற்கு ஏற்ற விதமாக இந்த புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழர்கள் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சர்வதேச எங்கள் புலம்பெயர் தமிழர்கள் தங்களுக்கிடையில் எவ்வளவு வேற்றுமைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாது இந்த விடயங்கள் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் போராட்டம் தான் தற்போது உள்ள உயிர்ப்பான போராட்டம். அந்த போராட்டத்தை சிதைய விடாமல் பாதுகாப்பதுடன் அதை ஒரு ஒழுங்கான போராட்டமாக, அதை ஒரு வெற்றி தரும் போராட்டமாக மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. இந்த போராட்டத்தில் நாங்கள் எதிர்பார்க்கும் நியாயத்தை சர்வதேச நாடுகளுக்கு தெளிவாக கூறி அவர்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டியது உங்கள் கடமை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.